ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்னத்தை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கேன்னா பின்னால் நாய் தான் நினச்சி வேறு ஒன்றும் இல்லை, பயந்துடாதீங்க. இப்போ நம்ம தலைக்கெலாம் குளிச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் சாமி கும்பிட்றதுக்காக போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கோம். கிளம்பிட்டு அப்படி உள்ள வந்து தண்ணி வந்துருச்சு. சரி தண்ணி பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாங்க. சரி தண்ணி பிடிக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்குள்ளே வந்து அப்படி ரெடியாக ஆரம்பிச்சிட்டேன். ரெடி ஆகிட்டு அப்படி தம்பியையும் கிளப்பிட்டு நாங்கள் இப்போ கோயிலுக்கு தான் போக போகிறோம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். எப்படி கண்ணாடியில் போஸ்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா மாமா. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் நிறைய Prank வீடியோஸ், Challenge வீடியோஸ்லாம் போடுறதா இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பூவில் இருந்து வந்ததிந்த
நானும் மாமா தம்பி அப்படி 3 பேரும் வண்டியில் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டோம். குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அங்கே விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே போய் விளக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் போட்டிருந்தோம். அப்புறம் அங்கே போயிட்டு அப்படி ஸ்லிப்பர்லாம் கழட்டி விட்டுட்டு மாமா வந்து விளக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அப்படி தம்பியை கொண்டு போய் அங்கே நிற்க வச்சு சரி விளையாட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருந்தோம். எந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாலேயும் விநாயகர் வழிபாடு சிறந்த பலன் தரும் அப்படின்னு தான் சொல்லலாம். விநாயகருடைய மத்தள வயிற்றுல உலகமே அடங்கி கிடக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பம் ஏந்திய அவருடைய கை வந்து தொழிலை படைக்கிறதுக்கும், மோதகம் ஏந்திய கை வந்து தொழிலை காத்துக்கிறதுக்கும், அங்குசம் ஏந்திய கை வந்து தொழிலை அழிக்கிறதுக்கும், பாசம் ஏந்திய கை வந்து தொழில் செய்கிறத மறைக்கிறதுக்கும், தந்தம் ஏந்திய கை வந்து தொழிலை அருள் செய்யுது. அதனால விநாயகர் வந்து சிருஷ்டி, திதி, சங்காரம், பிரபவம், அனுக்கிரகம் அப்படிங்கிற ஐம்பெரும் தொழில்களை 5 கரங்களில் புரிஞ்சு ஆன்மாக்கள் கூட அருள் புரிகிறாரு. அன்போடு வழிபடுறதுனால பிள்ளை அப்படிங்கிற பெயரும் ஆர் அப்படிங்கிற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார் அப்படின்னு பெயர் பெற்றாரு. சரியான முறையில் வழிபாடு செஞ்சாதான் நன்மை கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை. பிள்ளையார் உருவம் அப்படிங்கிறது மஞ்சள் அரைச்சி ஒரு சின்ன குழந்தை கூட பிடிச்சி வச்சா போதும் பிள்ளையார் தயார். பிள்ளையார் அந்த வடிவிலேயே அப்படி எழுந்தருளி நம்மளுக்கு வந்து அருள் புரிவாங்க. நாங்கள் அப்படியே சாமிலாம் கும்பிட்டுட்டு பிள்ளையார் கும்பிட்டுட்டு குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு மாமா எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில் சாவி வாங்குறதுக்கு தான் போயிட்டுருக்காங்க. குலதெய்வ கோயிலுக்கு முன்னாலேயே இங்கே வந்து மதுரை வீரன் சாமி இருப்பாங்க. அப்படி அங்கே போயிட்டு என்னடா யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட அக்கா மாமா அவங்க வந்து வந்தாங்க. மாமா வந்து அப்படி தம்பியை வாங்கிட்டாங்க. தம்பியை வாங்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அக்கா அப்படியே வந்தாங்க. அக்காவை நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எப்பயுமே நாங்கள் லேட்டாக வர்றதுனால அவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க, இருக்க மாட்டாங்க வீட்டில். இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அவங்க வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படி தண்ணியெலாம் குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே அவங்கள்ட்ட சொம்பு திரும்பி கொடுத்தாச்சு. சொந்த ஊரை விட்டு எப்படி பொழைக்கிறதுக்காக எல்லாரும் வெளியூர் போகிறாங்களோ அந்த மாதிரி தான் இங்கேருந்து இவங்களும் தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்காக சின்ன சின்ன குடிசை போட்டு அப்படியே அங்கே வந்து தங்கி இருந்துட்டு அப்படியே அங்கே வந்து வீடாக கட்டி வாழ ஆரம்பிச்சாச்சு. சரி தம்பியை மாமா வச்சுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பட்டவன் சாமிக்கு விளக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க மாமா.
நிறைய கோவில்களில் பரிவார தெய்வமாகவும் சில கோவில்களில் மூலவராகவும் பட்டவன் சாமி இருக்கிறாங்க. இந்த பேர் பொதுவாக இறந்தவங்களுடைய எல்லாரையுமே குறிக்கிறதுக்கு பயன்படுத்துறதுனால நிறைய இடங்கள்ல தங்களுடைய மூதாதையர்களை பட்டவன் அப்படின்னு சொல்லி வழங்கிட்டு வந்தாங்க. பட்டவன் அப்படிங்கிற சொல் பொதுவாக இறந்தவர்களுடைய நினைவாக வச்சு வழங்கப்படுற சிலை அப்படி இல்லாட்டி கற்களுக்கு வழங்கப்படுறது தான் இந்த வகை வழிபாடுகள். பயிர்களை அழிக்கிற விலங்குகளையும் மனுஷங்களை தாக்க வந்த விலங்குகளையும் எதிர்த்து போராடி இறந்தவங்களுக்கு அவங்களுடைய நினைவாக நடுக்கற்களை வச்சு வழிபட்டு வருவாங்க. நாங்கள் அப்படி பட்டவன் சாமிக்கு விளக்கு போட்டு அப்படி மதுரை வீரன் சாமி கிட்ட வந்துட்டோம். மதுரை வீரன் சாமி வந்து தமிழர்களில் நிறைய பேர்த்துக்கு காவல் தெய்வங்களில் ஒருவராகவும் வழிபட்டு வராங்க. பொதுவாக மதுரை வீரன் அப்படிங்கிறது நடுக்கல்லாக போன பாண்டிய வீரர்களையே குறிக்கிற ஒரு பொது பெயர் தான் ஆகும். கருப்பு ஐயனார் போல மதுரை வீரனும் பரவலாக எல்லாருமே வணங்குற கடவுளாக தான் இருக்கிறாங்க. மதுரை வீரன் கதை பாடல்கள்லையும் மதுரை வீரன் கூத்தும் இந்த கதையை காலங்காலமாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கு. சரித்திரங்களை படங்களாக கொண்டு செல்கிற முயற்சியில் எம்ஜிஆர் எடுத்து நடித்த படம் தான் மதுரை வீரன் கூட. அப்படியே பக்கத்தில் இருந்த வேப்ப மரத்தில் சாமிக்கு வந்து விளக்கு போட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே வந்து முருகர் சாமி கருப்பசாமி வந்து ரெண்டு சைடும் இருக்காங்க. நடுவில் தொட்டிச்சியம்மன் இருக்கிறாங்க. முருகர் சாமி கருப்பசாமி அதுக்கு அடுத்து தொட்டிச்சியம்மன் 3 பேர்த்துக்குமே விளக்கு போடணும். அதுக்குள்ளே தம்பி வேறு அழக ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லி தம்பியை வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன். கோவில் மணி அடித்தா அமைதியாக இருக்கிறான். அல்லாட்டி திரும்பி திரும்பி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டான். சரி நானும் மாற்றி மாற்றி அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு கோவில் மணி தான் அடிச்சிட்டு இருந்தேன். மாமாவும் அப்படி ஒவ்வொரு சாமிக்கும் விளக்கு போட்டு ஃபஸ்ட்டு முருகருக்கு போட்டு அதுக்கடுத்து கருப்பசாமிக்கு போட்டுட்டு அப்புறம் தொட்டிச்சியம்மன் சாமிக்கும் போட போகிறாங்க. நிறைய நாள் போகணும் போகணும் அப்படின்னு நினச்சி குலதெய்வ கோயிலுக்கு போகவே முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் என்னனாலும் பரவாயில்ல இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு ஒரு வழியாக. யாரெல்லாம் அந்த மாதிரி கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு முடியாமல் போயிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு போனோம்னா மனசே அப்படி நிறைஞ்ச மாதிரி இருக்கும். யாரெல்லாம் இதை அனுபவிச்சிருக்கீங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். தொட்டிச்சி அம்மன் அல்லட்டி வீர ஜக்காதேவி அப்படின்னு அழைக்கப்படுற ஜக்கம்மா தென்னிந்தியாவில் பிரபலமான ஒரு தெய்வம். முதல்ல இவங்களை பெல்லாரி மாவட்டத்தில் வழிபட்டாங்க. அப்புறம் திருப்பி வழிபடுற பழக்கம் தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்த ஒரு அரச குடும்பத்தினால தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. தொட்டிச்சி அம்மன் கூர்மையான அறிவாற்றலுக்கு பெயர் பெற்றவங்க. ஆதிசக்தியுடைய நேரடி உருவகமான மற்ற தெய்வங்களை போல இல்லாமல் சக்தி இல்லாமல் சிவனுடைய நேரடி வெளிப்பாடு அவங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. போகர், புலிப்பாணி இந்த மாதிரி பெரிய சித்தர்கள் தொட்டிச்சி அம்மனை தங்களுடைய குலதெய்வமாக வழிபட்டு வந்ததாக நம்பப்படுது. தொட்டிச்சி அம்மனை வழிபடுற கலையை பற்றி புலிப்பாணிக்கு போகர் கற்றுக் கொடுத்ததா கூறப்படுது. என்னனாலும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தொட்டிச்சி அம்மன் காலில் போட்டு எடுத்தோம். எங்கே இவங்க நல்லா வாழ்ந்துருவாங்களா அப்படின்னு பார்க்குற சில பேர்த்து மத்தியில் நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற வைராக்கியத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் எப்படியாவது என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம முன்னேறாமையாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும். படுத்தா தூக்கம் வராது. எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்க? எப்படா நம்ம அந்த மாதிரி முன்னேறுவோம்? நம்ம மனசில் இருக்க கஷ்டத்தை ஃபுல்லாக இந்த மாதிரி சாமி காலடியில் கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வருவோம். நானும் அப்படி தான் சாமி காலடியில் வந்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு இதுக்கடுத்து எல்லாத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து டீ கொடுத்தாங்க. நம்ம தான் சரின்னு சொல்லி டீயை குடிச்சிட்டு அப்புறம் சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு தம்பி நல்லா டிவி பார்த்துட்டு இருந்தார். அப்படி படுத்துட்டு ஜாலியாக அவரையும் டிவி பார்க்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே கிளம்பியாச்சு. வெளியே வந்து பார்த்தா அப்படியே குடுகுடுன்னு என்னை பார்த்து ஒரு நாய்க்குட்டி ஓடி வந்துச்சு. அது வந்து எங்கள் ரியோ மாதிரியே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விரட்டி விட்டுட்டு, என்ன கடிச்சு கீது வச்சிருச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது, விரட்டி கீது விட்டுட்டு அப்படி நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். என் பையன் வேற படுக்க வச்சா கற்று கத்துன்னு கத்தி என்னமோ நான் அவனை அடித்த மாதிரி ஊரே பார்க்குற அளவு கத்துறான். சரின்னு சொல்லி நிற்க வச்சு அப்படியே அவன் கூட விளையாண்டுட்டே வந்துட்டு இருந்தோம். நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தான். இதே படுத்துட்டு வேடிக்கை பார்த்தா என்ன பண்ணுதுன்னு தான் தெரியல, நிற்க வச்சுட்டே இருக்கணுங்கிறான். அதான் மாமாட்ட சொல்லிட்டு வந்தேன், மாசமாக இருக்கும்போதே என்ன படுக்க விட்டீங்களா, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்கள் பையன் இப்போ படுக்க மாட்றான், நீங்கள் தானே என்னை படுக்க விடலை, நீங்கள் இதுக்கடுத்து பார்த்துக்கோங்க, அதனால தான் அவன் படுக்க மாட்றான் அப்படின்னு சொல்லி அவங்கள கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருந்தேன். பேச்சாடி பேச்சில் பேச்சு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விட்டாங்க. என்னன்னு பார்த்தா வண்டியே உட்காந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் வண்டிக்கு ரிப்பேர் ஆயிரும், ஒன்றும் இல்லாட்டி வண்டி ஓடாமல் போயிடும், பஞ்சர் ஆயிரும், பெட்ரோல் இல்லை அது இதுன்னு சொல்லி எப்படியும் அரை கிலோமீட்டருக்கு மேலே நடக்க விட்ருவாங்க. இந்த டைம் தம்பி இருந்ததுனால நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இல்லாட்டி திரும்பி நடந்து தான் வந்திருக்கணும். உட்காந்து வேலை பார்த்தா முடியாதுன்னு எந்திரிச்சு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட டே இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.